ஓட்டு போடுற ஒவ்வொருத்தனும் விவரம் ஆயிட்டா அப்புறம் நம்ம எப்படி அரசியல் பண்ணுறது?
அப்ரூவராக மாறும் ஜாஃபர் சாதிக், அதிரப்போகும் தமிழக அரசியல். ரேவண்ணாவை சிக்க வைத்த பாஜக புள்ளி, அதிமுகவை நெருங்கும் அவமானம், கழக கொடியுடன் முக்கிய சீனியர்கள். கர்நாடக அரசியலை பரபரப்பாக்கி வரும் ஆபாச வீடியோக்களின் பின்னணியிலும் அந்த பாஜக நிர்வாகியின் பெயர் அடிபடுகிறது. முன்னாள் பிரதமர் தேவகவுடாவின் பேரனும் மதசார்பற்ற ஜனதா தள கட்சியின் எம்பியுமான பிரஜ்வால் ரேவண்ணாவின் ஆபாச வீடியோக்கள் அங்கே தேர்தல் நேரத்தில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இந்த பிரஜ்வால் ரேவண்ணாவின் சித்தப்பாவான குமாரசாமியின் அரசியல் பிம்பத்தை வீழ்த்தவே இந்த வீடியோக்கள் வெளியிடப்படுவதாக அவர் கட்சியினர் குற்றம் சாட்டுகின்றனர். இந்த நிலையில் இந்த வில்லங்க பென்டிரைவ்கள் குறித்து விசாரித்த போது தமிழகத்தின் அந்த பாஜக நிர்வாகி எங்கள் கர்நாடகத்தில் காவல்துறை அதிகாரியாக இருந்தபோது அவருக்கும் குமாரசாமிக்கும் ஒத்துப்போகவில்லை. அந்த கடுப்பில் குமாரசாமியை பழிவாங்க அவரது அண்ணன் மகனான பிரஜ்வால் ரேவண்ணாவை குறிவைத்து அந்த நபரின் திட்டப்படி எடுக்கப்பட்டவைதான் இந்த நீல வீடியோக்கள். அந்த நபர் அப்பவே இப்படித்தான் என்று புன்னகைக்கிறார்கள். பாஜகவின் உறவை உதறித்தள்ளிய நிலையில் இந்த தேர்தலில் தங்கள் கட்சிக்கான வாக்கு பலத்தை பெரிய அளவில் நிரூபித்து காட்ட நினைத்திருந்தாராம் எடப்பாடி. ஆனால் நிலைமை மோசமாக இருக்கிறதா? அவருக்கு கிடைத்த ஒரே ரிப்போர்ட்டில் திருச்சி, தேனி, ராமநாதபுரம் ஆகிய தொகுதிகளில் அதிமுக டெபாசிட் வாங்குவதே கஷ்டம் என்று சொல்லப்படுகிறது. இந்த ரிப்போர்ட்டின்படி நடந்தால் கட்சிக்கே அது அவமானமாகிவிடுமே என்று எடப்பாடி அதிர்ந்து போயிருக்கிறாராம். இந்த நிலையில் தேர்தலில் அதிமுக பலவீனமானால் அதற்கு காரணம் எடப்பாடியின் தலைமைதான் என்று அவருக்கு எதிராக கட்சியின் சீனியர்கள் சிலர் கழக கொடிபிடிக்க அதிமுகவில் தயாராகி வருகிறார்களாம். போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் சிக்கிய ஜாஃபர் சாதிக்கை வைத்து பல்வேறு திட்டங்களை அமலாக்கத்துறை வகுப்பதாக தகவல் வெளியாகிறது. ஏறத்தாழ 2000 கோடி மதிப்பிலான போதைப்பொருள் கடத்தல் விவகாரத்தில் திமுகவின் அயலக பிரிவு துணை செயலாளராக இருந்த ஜாஃபர் சாதிக் உள்ளிட்ட 5 பேரை டெல்லியில் உள்ள மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீஸ் அண்மையில் கைது செய்தது. கைதான இவர்கள் அனைவரும் இப்போது திகார் சிறையில் இருக்கிறார்கள். இந்த வழக்கில் குற்றப்பத்திரிகையும் ஏற்கனவே தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கிடையே இந்த விவகாரத்தில் ஹவாலா மூலம் சட்ட விரோத பண பரிவர்த்தனை நடத்துவதற்கான ஆதாரங்கள் கிடைக்க அவற்றை போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் அமலாக்கத்துறையிடம் ஒப்படைத்திருக்கிறார்களாம். இது தொடர்பாக வழக்கை பதிவு செய்திருக்கும் அமலாக்கத்துறை சிறையில் இருக்கும் ஜாஃபர் சாதிக் உள்ளிட்ட ஐவரிடமும் விசாரணை நடத்த வேண்டியும் வாக்குமூலம் பதிவு செய்ய வேண்டியும் டெல்லி சிறப்பு நீதிமன்றத்தில் அனுமதி கோரி ஒரு மனுவை தாக்கல் செய்தது. இதை விசாரித்த நீதிமன்றமும் அதற்கான அனுமதியை அமலாக்கத்துறைக்கு கொடுத்திருக்கிறது. தற்போது ஜாஃபர் சாதிக் உள்ளிட்டவர்களிடம் 3 நாட்களுக்கு வாக்குமூலத்தை பதிவு செய்வதற்கான நடவடிக்கைகளை அமலாக்கத்துறை தொடங்கியிருக்கிறது. இந்த விசாரணையில் ஜாஃபர் சாதிக் அப்ரூவராக மாற வாய்ப்பிருப்பதாக தற்போது பரபர செய்திகள் அடிபடுகின்றன. அமலாக்கத்துறை எதிர்பார்க்கும் வகையில் ஜாஃபர் அப்ரூவராக மாறினாலோ அல்லது ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தாலோ அது தமிழகத்தில் அரசியல் ரீதியாக பலத்த அதிர்வுகளை ஏற்படுத்தும் என்கிறார்கள்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.